அஞ்சு தடவை கப்பு வின் பண்ண CSK வா இவ்வளோ மோசமான ரெக்கார்டு வச்சுருக்காங்க? ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் CSK சேசிங்கில் மோசமான ரெக்கார்டை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஐபிஎல் சீசனில் CSK சேசிங்கில் எவ்வளோ திணறாங்க அப்படின்றத நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கோம். கண்டினியூஸாக ரெண்டு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. CSK சேசிங்கில் இந்த வருஷம் மட்டும் திணறலைங்க, கிட்டத்தட்ட கடந்த நாலு வருஷமாக இப்படி தான் திணறிட்டு இருக்காங்க. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் C S K one seventy five plus டார்கெட்டை சேஸ் பண்ணி வின் பண்ணவே இல்லை. தொடர்ந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னுக்கு மேலே இருக்கிற டார்கெட் எல்லாத்துலேயுமே தோத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா போன வருஷம் மூணு match one seventy five plus target மேலே போனதை வந்து மூணு மேட்ச் தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரெண்டு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரெண்டு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இந்த வருஷம் இப்போ மூணு மேட்ச் தான் வந்து விளையாண்டுருக்காங்க. இதிலே வந்து ரெண்டு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. இப்போ இது மூலமாக நூற்றி எழுபத்தஞ்சு ரன்னுக்கு மேலே இருக்கிற டார்கெட்டில் CSK மொத்தம் ஒம்பது மேட்ச் வந்து தொடர்ந்து தோத்துட்டாங்க. இதை வந்து சொன்னோடனே அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து CSK தோக்கலையா, அப்போ ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அதிர்ஷ்டவசமாக CSKக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் one seventy five plus target மேட்சஸே வந்து வரலங்க. அதனால அந்த வருஷம் மட்டும் தப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து மூணு வருஷம் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இதை பார்க்கும்போதே வந்து தெரியுது CSK சேசிங்கில் எந்த அளவுக்கு திணறிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு CSK ஒரு மோசமான ரெக்கார்டை சேசிங்கில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு CSK சேசிங்கில் திணறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, CSK டீமில் அந்த அளவுக்கு பவர் ஹிட்டர்ஸ் யாருமே இல்லைங்க. ஏன்னா மற்ற டீம்லலாம் வத வத வதன்னு எல்லாருமே பவர் ஹிட்டர்ஸாக இருக்காங்க. ஆனால் CSK பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பவர் ஹிட்டர்ஸ் இல்லாதது தான் பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. இதுலேயும் போன மேட்ச்சில் வந்து ஜாமி ஓவர்டன் உள்ளே வந்தார். என்னதான் அவர் டீமுக்குள்ளே வந்தாலும் சரியான நேரம் அவர் வரல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பெரிய டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணும்போது ஜாமி ஓவர்டனை கொஞ்சம் முன்னாடி வந்து அனுப்பியிருக்கணும். ஆனால் அப்போ வந்து விஜய் சங்கரை வந்து அனுப்பிட்டாங்க. விஜய் சங்கருக்கு பதிலாக ஜாமி ஓவர்டன் உள்ளே வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக போன மேட்சை வந்து CSK வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஜாமி ஓவர்டன் வந்தவுடனே என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம். அதனால் CSK கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க டீம் என்னதான் பேலன்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து காம்பினேஷன் சரியில்லாமல் வந்திருக்குங்க. அதனால் வந்து CSK டீமில் ஒரு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வரணும். கான்வே வந்து உள்ளே கொண்டு வரணும். ஜாமி ஓவர்டன் மாதிரி இருக்கிற பவர் ஹிட்டரை வந்து கொஞ்சம் முன்னாடி அனுப்பணும். ஏன்னா ஆர்சிபி மேட்ச்சில் CSK என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சாம் கரனை ரொம்ப முன்னாடி அனுப்பிட்டாங்க. இது மாதிரி பல தவறுகள் வந்து பண்ணுறதுனால தான் CSK ரெண்டு மேட்ச் கண்டினியூஸாக வந்து தோற்றுருக்காங்க.
இந்த தவறுகள்லாம் வந்து சரி பண்ணி பேட்டிங்கில் நல்ல ஒரு அதிரடியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் சிஎஸ்கேனால் இந்த ஐபிஎல் சீசனில் வந்து சாதிக்க முடியும், இந்த ஒரு அன்வான்ட் ரெக்கார்டையும் பிரேக் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நாங்கள் வழக்கம் போல் நிதானமான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்துவோம், டி டுவெண்ட்டியை ஓடிஐ மாதிரி தான் விளையாடுவோம்னு சொல்லி CSK போரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் சிஎஸ்கேவோட இந்த அன்வான்ட் ரெக்கார்டு வந்து கண்டினியூ ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவோட இந்த ரெக்கார்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.